ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லா தன் இடத்திலே வைத்திருக்கிறான் தெரியவா எல்லாமுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடைய நான் அதற்கு கூலி கொடுப்பேன் சில இந்த ஹதீஃபுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹ்மத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லாரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க மனசுல ஆழம பதிய வச்சுக்கோங்க என்னுடைய கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் அதுல சொர்க்கம் கிடையாது அப்படி அல்ல பாவங்களை மன்னிச்சு வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து வை பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹ் ரபுலாலமீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடு நானோ அவ்வளவு கொடுப்பான் அல்லா எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய ரஹ்மத் எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நான் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும்